நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS அகாடமி கள்ளக்குறிச்சி நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, 12th தமிழில் இயல் 3 வந்து ஃபஸ்ட்டு ஒரு நடை வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு படம் வந்து கொடுத்துருக்காங்க, பழங்குடியினரின் சமூக வாழ்க்கை. இந்த ஓவியம் வந்து எங்கே இருக்குன்னா நீலகிரி அப்படிங்கிற இடத்துல காணப்படுதுங்க, சரிங்களா? இந்த ஓவியம் வந்து பழங்குடியினரின் சமூக வாழ்க்கை ஓவியம் எங்கே காணப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நீலகிரி, சரிங்களா? இதுவும் நம்ம ஒரு பிக்சர் இருக்குன்னா அந்த பிக்சரில் ஒரு 1 மார்க் படிக்கணும், சரிங்களா? ஓகே, இது நம்ம ஜஸ்ட்டு வந்து பார்த்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாடம் வந்து இயல் 3ல் இது ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பாடம் தான் இதில் Shortcut வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? தமிழர் குடும்ப முறை, தமிழர் குடும்ப முறை, பக்தவச்சல பாரதி, சரிங்களா? குடும்பத்தில் உணவு வந்து வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். தமிழர் உணவு அப்படின்னா பக்தவச்சல பாரதி அப்படின்னு Shortcut வந்து சொல்லியிருப்பேன். விருந்தினர் இல்லம், விருந்துக்கு வந்து நம்ம இருந்தால் ரூமில் இருந்துட்டு ஆர்டர் பண்ணுவோம். கம்பராமாயணம்னா கம்பர். உரிமை தாகம் அப்படின்னா பூமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறுகதை வரும். சொல்லும் பொருளும் திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஓகே, இதில் பக்தவச்சல பாரதி தான் Shortcut வந்து இப்போ பார்க்க போகிறோம். தமிழர் குடும்ப முறை ஒன்றும் இல்லை. இப்போ தமிழர் குடும்பம் அப்படின்னாவே என்னென்ன குடும்பம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா குடும்பம்னாவே தனி குடும்பம், தாய் வழி குடும்பம், தந்தை வழி குடும்பம், கூட்டு குடும்பம், அந்த மாதிரி வந்து விரிந்த குடும்பம் அப்படி சொல்லிட்டு ஒரு டைப்பை வந்து பிரிக்கிறாங்க. இதில் என்ன Shortcut அப்படின்னா, இந்த பாடத்தை எப்படி படிக்கணும்னா, தனி குடும்பத்தை பற்றி சொல்கிற நூல் எது, அவ்வளோதான் சிம்பிள். விரிந்த குடும்பத்தை பற்றி சொல்கிற நூல் எது, தந்தை வழி குடும்பத்தை பற்றி சொல்லுகின்ற அந்த பழங்கால இலக்கிய நூல் எது, தாய் வழி குடும்பத்தை பற்றி சொல்கிற அந்த பழங்கால இலக்கிய நூல் எது, சங்ககால இலக்கிய நூல் எது. மனந்தகம் அப்படின்னா ஒரு முதல் குழந்தை பிறக்கும் வரை ஒரு அந்த காலகட்டத்தை மனந்தகம் சொல்லுவாங்க. அந்த நூல் வந்து எந்த நூல் வந்து மனந்தகத்தை பற்றி சொல்லுது, குடும்பம் அப்படிங்கிற அந்த சொல்ல முதல்ல எந்த நூல் சொன்னிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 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 10 கொஷின் தான் இருக்கும் இம்பார்ட்டனாக. அந்த இம்பார்ட்டன் 10 கொஷின் சொல்கிறேன். இந்த பாடத்தை அழகாக முடிச்சிடலாம், சரிங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம நூல் வழி வந்து பார்த்துடலாம். நூல் வழி ஃபஸ்ட்டு படிக்கிறது நல்லது, சரிங்களா? ஃபஸ்ட் எடுத்த நூல் வழி என்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா? பாருங்கள், இந்த தமிழர் குடும்ப முறை, தமிழர் குடும்ப முறை இந்த நூல் வந்து 2010 காலாண்டு இதழில் இந்த கட்டுரையை சுருக்கமாக வந்து இதில் வந்து வெளிவந்துச்சு அப்படி சொல்கிறாங்க. சரி, அந்த கட்டுரையின் சுருக்கம் தான் பக்தவச்சல பாரதி. தமிழர் குடும்ப முறை அப்படின்னாவே பக்தவச்சல பாரதி. Shortcut என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நூல்கள் Shortcut வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இவருடைய நூல்கள் பாருங்கள்: இலக்கிய மானுடவியல், பண்பாட்டு மானுடவியல், தமிழர் மானுடவியல், தமிழக பழங்குடிகள், பாணர் இனவரவியல், தமிழர் உணவு. ஏற்கனவே இந்த நூல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நூல். தமிழர் உணவு என்ற நூல்களின் ஆசிரியர் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் பக்தவச்சல பாரதி, சரிங்களா? அப்போ என்ன எல்லாமே மானுடவியல் மானுடவியல் வந்தாவே மேக்சிமம் பக்தவச்சல பாரதி தான். ஏன்னா பண்பாடு சார்ந்த மானுடவியல் ஆய்வுகளை முன்னெடுத்து அதுமாதிரி ஆய்வுகளை மேற்கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மானுடவியல் ஆய்வுகள் அப்படின்னா மனுஷன்லாம் எப்படிலாம் வாழ்ந்தான், அந்த காலத்தில் எப்படிலாம் வாழ்ந்தாங்க, அது எந்தெந்த இலக்கியங்கள்லாம் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மானுடவியல் ஆய்வு வந்து முன்னெடுத்து வந்து சென்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பக்தவச்சல பாரதி. இப்போ சொல்கிற Shortcut வந்து கேட்டுங்க.
இந்த இலக்கியா வந்து தமிழர் மானுடவியல்னா தமிழர் பண்பாட்டு முறையில், அதான் தமிழக பண்பாட்டு முறையில் பானையில் உணவு வந்து சமைச்சு வச்சுட்டு போ அப்படின்னா வச்சல பாரதி. இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, இலக்கியாட்ட நம்ம சொல்கிறோம். இலக்கியா தமிழர் அல்லது தமிழக பண்பாட்டு முறையில் பானையில், அதான் பாணர் பானையில் உணவை சமைச்சு வச்சுட்டு போ, வச்சுட்டு போனால் வச்சல பாரதி, பக்த வச்சல பாரதி. உணவை வச்சுட்டு போ அப்படின்னு Shortcut ஏற்கனவே சொல்லியிருப்பேன். தமிழர் உணவுனாவே பக்தவச்சல பாரதின்னு. இதான் சிம்பிள் Shortcut, இது ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? மறுபடியும் சொல்கிறேன், இலக்கியான இலக்கணம் கிடையாது, இலக்கியா. இலக்கியான ஒரு பொண்ணு பேர் ஞாபகம் வச்சுக்கலாம். இலக்கியா தமிழர் அல்லது தமிழக மானிடவியல் அந்த பண்பாட்டு முறையில் பானையில் சாப்பாடு செஞ்சு உணவு வச்சுட்டு போ. பானையர்னா பாணர் இனவியல், வச்சுட்டு போனால் பக்தவச்சல பாரதி. ஓகேங்களா? அவ்வளோதான். பானைனாவே இந்த 2010 காண்ட இதில் தான் தொகுதி 2ல் வெளிவந்துச்சு இந்த கட்டுரை. இந்த கட்டுரை தான் இந்த பாடலாம் இங்கே கொடுத்துருக்காங்க, பாடமாக உரைநடையாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பழங்குடிகள், நாடோடிகள், விளிம்பு நிலை சமூகங்கள் இதை வந்து ஆய்வு வந்து ஒரு நிறைய நிறைய பண்ணியிருக்காரு. பழங்குடிகள், நாடோடிகள், விளிம்பு நிலை சமூகங்கள் பற்றிய இந்த மூணுத்தை பற்றிய ஆய்வு வந்து இவருடைய பங்களிப்பு அதிகமாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமானதுங்கிறாங்க. இதை ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஈஸியாக ஞாபகம் வச்சுலாம்ல, எதுவும் கஷ்டம் கிடையாதுல்ல. அவ்வளோதான். சாப்பாடு இங்கே பானையில் செஞ்சு வச்சுட்டு போ, அவ்வளோதான் பக்தவச்சல பாரதி உணவு. ஓகே, இப்போ ஃபஸ்ட்லேருந்தே பார்ப்போம். இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்தே வந்து இம்பார்ட்டன்ட் 1 மார்க் நான் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? ஃபஸ்ட்டு குடும்பம்னு சொன்னது எந்த நூல் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எடுத்துன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? குடும்பம் என்னும் சிறிய அமைப்பில் இருந்தால் மனித சமூகம் ஏற்படுது. குடும்பம் என்ற சொல்ல முதல்ல சொன்ன நூல் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா திருக்குறள். இதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின். குடும்பம் என்னும் சொல் முதல் முதலில் திருக்குறள் தான் பயின்று வருகிறது. அப்போ திருமணம், குடும்பம் ஆகிய இரண்டு சொற்களுமே எதில் இடம்பெறவில்லை அப்படின்னா தொல்காப்பியத்திலும் சங்க காலத்திலும் இடம்பெறவில்லை. சரியா தவறான்னு கேட்கலாம். குடும்பமும் திருமணம் போன்ற சொல்கள் எங்கு இடம்பெறவில்லை அப்படின்னா இது தொல்காப்பியம் சங்க இலக்கியத்தில் இடம்பெறவில்லை. அப்போ குடும்பம் என்ற சொல் இடம்பெற்ற முதல் நூல் எதுன்னு கேட்டால் திருக்குறள். அப்போ Shortcut ஒவ்வொரு குடும்பத்திலும் திருக்குறள் வந்து அந்த திருக்குறள் வந்து எழுதி ஒட்டி வச்சிருக்கணும் ஒவ்வொரு குடும்பத்திலையும், அது படிக்கிற மாரி. சரிங்களா? திருக்குறள் வந்து டெய்லியும் படிக்கிற மாரி எழுதியிருக்கணும். திருக்குறள் வந்து மாட்டி வச்சிருக்கணும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் அப்படின்னு ஞாபகம் வச்சலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் முடிஞ்சா? ரெண்டாவது கொஸ்டின், சங்க இலக்கியத்தில் குடும்பை, குடும்ப, கடும்பு ஆகிய சொற்கள் குடும்ப அமைப்போட தொடர்புடுதுன்னு சொல்கிறாங்க. சங்க இலக்கியத்தில் இப்படி தான் இடம்பெற்றிருக்கான். குடும்ப, குடும்பை, குடும்பு, கடும்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குடும்பை அப்படிங்கிற இந்த சொல் இருக்கு இல்லையா, அது மட்டும் 20 இடத்துல வந்திருக்கான். 20ன்னு போட்டுங்க. குடும்பை, பை, பையின்னு வந்தாவே 20 அப்படின்னு நான் வச்சுங்க. பை என்ற சொல் வந்து 20 இடத்துல வந்திருக்கு. இந்த குடும்பம் என்னும் சொல் கூடி வாழ்தல் என்று பொருள்படுகிறது. குடும்பம் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கூடி வாழ்தல். கூடி வாழ்தல் அது எப்படி வந்து சொல்கிறாங்க பாருங்களா. குடும்பு கூட எப்படி அம்மு வந்து சேர்ந்தால் குடும்பம் அப்படின்னு சொல்லி இந்த சொல் இப்படி தான் வந்துச்சான். குடும்பம் 20 இடத்துல வந்துச்சு. குடும்பம்னா கூடி வாழ்தல், அது கூட அம்மும் சேர்த்தா என்ன அது வந்துடுது, குடும்பம் கூட அம்மும் சேர்ந்தா குடும்பம் அப்படின்னு சொல்லி இப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகேங்க. இப்போ இந்த குடும்பத்தை பற்றி தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறோம். இந்த குடும்பத்தை பற்றி சொல்கிற ஒரு முதல் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தொல்காப்பியம்.
சரிங்களா? என்ன சொல்கிறாங்க பாட்டில் சொல்லியிருக்காங்க எப்படின்னா, தமிழர்கள் குடும்பம் என்னும் அமைப்புடன் வாழ்ந்த இடங்கள் பற்றிய பல குறிப்புகள் கிடைத்துள்ளன. என்னென்னா குடும்பங்கள் என்ற அமைப்புடன் வாழ்ந்த இடங்கள், இந்த குடும்பங்கள் எப்படி அமைப்போடு வாழ்ந்தாங்க அந்த இடங்களை பற்றி சொன்னது எதுன்னு கேட்டால் தொல்காப்பிய நூற்பா. இல் என்றால் மனை, மனை இல்லு மனை அப்படின்னாவே இரண்டு வார்டுகளாக குறிப்பிடுகிறேன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இல்லு மனை. தொல்காப்பிய நூற்பா என்ன சொல்கிறது? இல்லு மனை அப்படிங்கிற அந்த குடும்பம் எங்கே வாழ்ந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறது தான் தொல்காப்பியம். குடும்பம் சொன்னது திருக்குறள். அது இல்லு மனை அங்கே தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறது தொல்காப்பியம். சரிங்களா? Shortcut என்னென்னா, இல்லுனா என்னது? இல்லு மனை, மனையில் இல்லை, அதான் இல்லைனா வீடு, வீட்டில் மனையில் எப்பவுமே வந்து காஃபி வந்து நம்ம வந்து வீட்டில் போட்டு சாப்பிட்டா தான் நம்ம சாப்பிடுவோம். வீட்டில் காஃபி சாப்பிட்டா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் வச்சுங்க. இல்லு மனை, இல்லு மனை அப்படின்னா இல்லைனா வந்து மேக்ஸிமம் வந்து கிழவியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இல்லறத்தில் மனை, அந்த மனையில் உக்காந்துட்டு காஃபி கேட்டு தொல்லை பண்ணுவாங்க, தொல்காப்பியம். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வாழிடம். வாழிடம் பொறுத்த வரைக்கும் அந்த வாழிடத்தை பற்றி சொன்னது தான் இப்போ நம்ம என்ன பார்த்தோம், தொல்காப்பியம் பார்த்தோம். அந்த வாழிடத்துக்கு இவ்வளோ பேர் இருக்குது. இல், மனை, குரம்பை, புலப்பில், மூன்றில், குடில், கூரை, வரைப்பு, முற்றம், நகர், மாடம், இதெல்லாம் வந்து நம்ம தங்குற இடத்துக்கு பேர் வாழிடம்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமாக வந்து மருத திணையில் தம்மனை நும்மனை அப்படின்னு சொல்லிட்டு அகநானூறு, தம்மனை நும்மனை என குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டால் அகநானூறு. அகநானூரில் மருத திணையில் சொல்லப்படுது. சரிங்களா? நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. Shortcut தம்மனை நும்மனை என, அதாவது என் மனைவியின் இல்லத்தை கணவன் இல்லத்தையும் பிரித்து பேசும் போக்கினை காணப்படுகிறது. சரிங்களா? தம்மனை நும்மனை அப்படின்னு சொல்லிட்டு இது அகநானூறு சொல்கிறாங்க. சரிங்களா? தம்மனை நும்மனைன்னு சொல்லி பிரித்து பேசினா அகம் சந்தோஷமாக இருக்காதுன்னு ஞாபகம் வச்சுங்க. அது என்ன தம்மனை நும்மனைன்னு பிரித்து பேசுகிற, எனக்கு அகம் கஷ்டமாக இருக்குது, அகம் சந்தோஷமாக இல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அகநானூறு. அதே வந்து தற்காலிகமாக தங்கும் இடம் வந்து புக்கில், புறநானூறு. Shortcut ை நம்ம தற்காலிகமாக ரூம் வந்து புறத்தே போய் ரூமை புக் பண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா? தற்காலிகமாக ரூம் புக் பண்ணு 2 நாள் நம்ம தங்கியிருந்து அந்த கோயில் தரிசனம் சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துடலாம். ஒரு கோயிலுக்கு போனால் அப்படி தான் நம்ம ரூம் வந்து புக் பண்ணுவோம். இதுமாதிரி பெரிய பெரிய கோயிலுக்கு போகிறப்ப தற்காலிகமாக ரூம் புக் பண்ணால் அது புறத்தே போய் தான் தங்குவோம். அது புறநானூறு நான் வச்சுலாம். சிம்பிள் Shortcut டாக முடிஞ்சுச்சு. தற்காலிகமாக புக் பண்ணால் அது புறநானூறு. தம்மனை நும்மனை பிரித்து பேசினா அகம் கஷ்டமாக இருக்கும், அகநானூறு. அவ்வளோதான், முடிஞ்சுங்களா? இந்த 2 கொஸ்டின் நல்லா ஞாபகம் இருக்கணும். நெக்ஸ்ட் இந்த தம்மனை என்பது என்னென்னா தனியாக வாழும் மனையை தம்மனைன்னு சொல்கிறாங்க. அதுமாரி மனையை பொறுத்த வரைக்கும் எப்படிலாம் இருக்குது பாருங்கள். வளமனை, நன்மனை, உம்மனை, தம்மனை, நிறைய பேர் இருக்கான். அதில் சங்க பாடலில் மனை என்பது வாழிடத்தை குறிக்கும் முதன்மை சொல்லாக இருக்குது. மேக்ஸிமம் டோட்டலாக என்ன சொல்கிறாங்க, மனை அப்படின்னாவே வாழிடம், முதன்மை சொல்ல மனைன்னு சொல்கிறாங்க. இது என்ன சார் மனந்தகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னென்னா முதல் குழந்தை பிறக்கும் வரை உள்ள காலகட்டத்தை குறிப்பது எதுன்னு கேட்டால் மனந்தகம். மனந்தகம் அப்படின்னு சொல்கிறது எந்த நூல்னா தொல்காப்பியம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இல்லு மனைன்னு சொன்னாலும் தொல்காப்பியம். இப்போ மனந்தகம் அப்படின்னாவே தொல்காப்பியம். அதாவது கல்யாணம் ஆன பிறகு கணவனும் மனைவியும் சேர்ந்து இல்லற வாழ்வில் ஈடுபடக்கூடிய தொடக்க கால கட்டமே ஃபேமிலி ஆஃப் ப்ரொக்ரஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த தொடக்க கால கல்யாணம் ஆனால் அது ஒரு மாதம் ஜாலியாக இருக்கும் இல்லையா? ஒரு 2-3 மாதம் ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ஆனால் போர் அடிச்சிடும், வெறுத்துரும் அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? நான் சொல்லலை, கல்யாணம் ஆனவங்க சொல்கிறாங்க.
இந்த மாதிரி அனுபவம்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்தமாரி அந்த ஸ்டார்டிங் கல்யாணம் ஆன அந்த ஸ்டார்டிங் பீரியடை வந்து மணந்தகம்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்ன நூல் எதுன்னு சொல்லி கேட்டால் இதில் முக்கியமாக தொல்காப்பியம். தொல்காப்பியம் ஒன்று சொல்லும். என்ன அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, இளம் தம்பதியினருக்கு அறிவுரை கூறுவது யாருன்னு கேட்டால் செவிலித்தாய். அதான் செவிலிக்குரியது, செவிலிக்குரியதுன்னு சொல்கிறாங்க. அது சொன்ன நூல் எதுன்னு கேட்டால் தொல்காப்பிய அடிகள், தொல்காப்பிய அடிகள். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து அதான் சொல்லிருக்காங்க மணந்தகம் அப்படின்னு என்னும் சொல்ல விஷயத்தை சொன்னது வந்து தொல்காப்பியம். அதான் தொல்லு ஞாபகம் வச்சோம். சரிங்களா? மணந்தகம் சில அப்படின்னா மணந்தகம்னா ஆரம்பத்தில் இந்த காஃபிலாம் போட்டு கொடுப்பாங்க. கல்யாணம் ஆன 3 மாதத்தில் காஃபி போட்டு கொடுப்பாங்க தொல்காப்பியம். அதுக்கப்புறம் நாம தான் காஃபி போடணும் அப்படின்னு நான் வச்சுங்க பாய்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு ஷார்ட்கட்டுக்காக தான். சரிங்களா? யார் மனசும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து தாய் வழி குடும்பம். தாய் வழி குடும்பம் அப்படின்னா 10-10 கூறும் சேர நாட்டு மருமக்கள் தாய்முறை இதற்கு எடுத்துக்காட்டு. தாய் வழி அப்படின்னாவே இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தாய் வழி அப்படின்னாவே 10-10 அந்த என்ன தாய்முறையை சொல்கிறாங்கன்னா சேர நாட்டு மருமக்கள் தாய்முறையை இதுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. எப்பவுமே தாய் வழி முறை அப்படின்னா என்ன தெரியுங்களா? தாய் வீட்டில் பொண்ணு இருக்கும், அதான் வீட்டோட மாப்பிள்ளை. சில வீட்டோட மாப்பிள்ளைன்னா நாம் போய் அங்கே போய் பொண்ணு வீட்டில் தங்கி படிக்கிறது தான், தங்கி அங்கேயே ஃபேமிலி ரன் பண்ணுறது தான் தாய் வழி குடும்பம். தாய் வழி குடும்பத்தை பற்றி சொன்ன நூல் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த புறநானூறு 4 இருக்கும், கலித்தொகை 1 இருக்கும். சரிங்களா? அதனால தான் அந்த இவளது மகள் என்று இவனது மகன் கூட சொல்ல மாட்டாங்களாம், இவளது மகள் அப்படின்னு சொல்லி அந்த தாய்க்கு தான் ஒரு முன்னுரிமையாக சொல்லுவாங்களாம். பாருங்களா, இவளது மகள், இவள் என் மகள், என் மகள் ஒருத்தியும் பிற மகள் ஒருவனும் அப்படிங்கிறது என்னது? கலித்தொகை. சரிங்களா? எப்படின்னா மகளுக்கு ஒன்று மகனுக்கு ஒன்று, களி வந்து சாப்பிட கொடுங்க அப்படின்னு நான் வச்சுங்க. மகளும் மகனும் மகனும் மகளும் என்னோடய வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருக்கான், அவங்க 2 பேருமே களி சாப்பிட மாட்டாங்க, நான் தான் களி சாப்பிடுவேன். அந்த மாதிரி களிங்கிறத உணவு அப்படின்னு கூட நான் வச்சலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த ஷார்ட்கட் எப்படி நான் வச்சுன்னா, அந்த இது எல்லாமே புறநானூறு தானே. சின்ன பசங்களாம் இப்போ லவ் பண்ணி புறத்தை வந்து ஓடி போகிறாங்க, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணுறாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சிறுவன், சில காதல், அப்புறம் பெண்ணுனா சிறுவர் தாயே பெரிதர் பெண்டே, சிறுவனும் பெண்ணும் காதலை கொள்கிறாங்க. அதுமாதிரி வந்து புறத்தை வந்து ஊர் சுற்றுறாங்க, இந்த மாதிரி புறத்தை வந்து அந்த மாதிரி டேட்டிங்லாம் போகிறாங்க அப்படி மாதிரி நான் வச்சுங்க. இந்த புறத்தை சிறுவர் தாயே காதல் சிறுவன் இதெல்லாம் வந்து புறத்தைனா புறநானூறு, புறத்தை வந்து டேட்டிங் போகிறாங்க, அது மாதிரி நான் வச்சுங்க. சரிங்க, நெக்ஸ்ட்டு ஷார்ட்கட்டுக்காக தான் எல்லாமே. என் மகளும் மகனும் களி சாப்பிட மாட்டாங்க, களித்தொகை. சரிங்களா? இது வந்து 10-10 அப்படின்னா 10 பேர் கூட சேராதுன்னு சொல்லியிருப்பேன். 10 பேர்னாவே சேர நாட்டு மருமக்கள் தாய் முறை பற்றி சொல்கிறாங்க. இதில் முக்கியமானது வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக போனால் அது அந்த நமக்கு அகம் சந்தோஷம் தான், மாப்பிள்ளை வீட்டுக்கு சந்தோஷம் தான், மாப்பிள்ளைக்கு சந்தோஷம் தான் அப்படிங்கிற மாதிரி திருமணத்திற்கு பின் மனைவியின் இல்லத்திற்கு சென்று கணவன் வாழ்வதே அகநானூறு. ஏன்னா சொல்கிறது எந்த நூலுன்னு கேட்டால் அகம் சந்தோஷமாக இருக்கும். வீட்டோட மாப்பிள்ளை அப்படின்னாவே பொண்ணுக்கு சந்தோஷம்தான், அது வந்து அகம் சந்தோஷமாக இருக்கும் நான் வச்சலாம் அகநானூறு. அதேமாதிரி வந்து பெண்களுக்கு வந்து சொத்துலாம் வந்து அந்த டைமில் பிரித்து கொடுத்தாங்க. அதான் Shortcut என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மருதத்திணை வந்து சொல்கிறாங்க, தாய் வழி சொத்துக்கள் பெண்களுக்கும் போய் சேர்ந்தன என குறிப்பிடும் எதுன்னு குறுந்தொகை. நான் என்ன சொல்லிருக்கேன், தாய் வீட்டில் பொண்ணுக்கு குறுந்தொகைனா குறுந்தொகையாக இருந்தாலும் குறுந்தொகை சின்னதாக சொத்து இருந்தாலும் குறுந்தொகை சொத்தாக இருந்தாலும் அதை வாங்கிட்டு வரணும். பொண்ணுங்க எல்லாருமே ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? தாய் வழி வீட்டில் வந்து குறுந்தொகை சொத்தாக இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா, குறு சொத்துனாவே குறுந்தொகையாக இருந்தாலும் சொத்து தானே, அது உனக்கு சொத்து தானே, தாய் வீட்டில் வாங்கிட்டு வாங்க அப்படி மாதிரி ஷார்ட்கட்டுக்காக தான் சொல்கிறேன். Only for shortcut. அது மருதத்திணையில் சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ Shortcut தாய் வழி சொத்துக்கள் பெண்களுக்கு போய் சேர்ந்தன என குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டால் குறுந்தொகை. குறுந்தொகையாக இருந்தாலும் சொத்தை வாங்கிட்டு வாங்க. அப்போ குறுந்தொகை ஷார்ட்கட்டுக்காக ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து தந்தை வழி குடும்பத்தை பற்றி சொல்கிற நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தந்தை வழி குடும்பம்னா பொண்ணு வந்து சில மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து இங்கே வந்து தங்கிடணும், பையன் வீட்டில் வந்து தங்குறது தான் தந்தை வழி குடும்பம். தந்தை வழி குடும்பத்தை பற்றி சொல்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறு அதான் சொல்லுவாங்க. ஆண்மைய சமூகத்தில் தன் கணவனுடைய இல்லத்தில் போய் அந்த தலைவி வந்து வாழணும். அப்படி இல்லத்துக்கு போன பிறகு அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, வீட்டில் அந்த பொண்ணோட அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, சிலம்பு கழி நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தாங்களாம். அதான் சிலம்பு கழி நோன்பை பற்றி சொன்ன நூல் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஐங்குறுநூறு. அதாவது எப்படி நான் வச்சுன்னா, 500 முறை சிலம்பு கழி நோன்பு செஞ்சு மந்திரம் வந்து செஞ்சு தன் பொண்ணு நல்லா இருக்கணும் பூந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து அது வந்து தியானம், அதாவது நோன்பு எடுக்கிறாங்க அப்படின்னு நான் வச்சுக்கலாம், சரிங்களா? சிலம்பு கழி நோன்பு என்ற குறிப்பிட்ட நூல் எதுன்னு கேட்டால் 500 முறை வந்து எடுக்கிறாங்க, ஐங்குறுநூறு. அதுமாதிரி தனி குடும்பத்தை பற்றி சொல்கிறது ஐங்குறுநூறு தான் வரும். இது ஞாபகம் வச்சிடும், சரிங்களா? இப்போ பொண்ணு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துருச்சுன்னா அம்மா நோன்பு எடுக்கிறாங்க, சிலம்பு கழி நோன்பு. எந்த நூல்னு கேட்டால் ஐங்குறுநூறு, சரிங்களா? அதாவது இந்த மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிர், இதன் மணமக்களின் வாழ்விடன் கணவன் அகம் என்பதை உறுதிப்படுத்தலாம். பாருங்கள், மணமக்களின் வாழ்விடன் கணவன் அகமா, அதான் என்ன சொல்கிறாங்க, மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிர் என குறிப்பிட்ட நூல் எதுன்னு கேட்டால் குறுந்தொகை. என்னதான் வந்து குறுந்தொகை சம்பாரித்து கொடுத்தாலும் ஆடவர் தான் மகளிருக்கு உயிர். குறுந்தொகை சம்பாரித்தாலும் ஆடவர் தான் மகளிருக்கு உயிர் அப்படின்னு Shortcut நான் வச்சுங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குறுந்தொகையாக இருந்தாலும் பெண்கள் வந்து சொத்து இருந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் அது குறுந்தொகை, சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். சூப்பராக ஜாலியாக படிக்கலாங்க, ஒன்றும் இல்லை. தனி குடும்பம் தானே. தனி குடும்பம்லாம் இல்லை, 5000 வாடகை நான் வச்சுக்கோ, 5000 வாடகை. தனி குடும்பத்துக்கு போனால் 5000 வாடகை கொடுத்தாச்சும் தனி குடும்பம் இருந்தாகணும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மறியிடை படுத்த மாண்பினை போல். 5000னா ஐங்குறு நூறுன்னு அர்த்தம். ஐங்குறு நூறு தெளிவுபடுத்துகிறது என்னென்னா, இலவு மகவும் நிலை. இலவு மகவும் நிலைன்னா தனி குடும்பம் ஸ்டார்டிங்கில் நீங்கள் போவீங்க இல்லைங்களா, தாய் தந்தை குழந்தை இவங்க 3 பேர் இருக்கிறது பேர் தான் இள மகவும் நிலைன்னு சொல்லுவாங்க. தனி குடும்பம் 3 பேர் இருந்து தங்கியிருந்தால் அது வந்து தனி குடும்பம். அப்போ 5000 ரூபா மினிமம் தேவைப்படும். 5000 ரூபானா ஐங்குறு நூறு. அதான் சொல்கிறாங்க, மறியிடை படுத்த மாண்பினை போல் மகனை நடுவனாக கொண்டு தலைவனும் தலைவியும் வாழ்ந்தது எது? ஐங்குறு நூறு. அதான் மகனை நடுவனாக கொண்டு தலைவனும் தலைவியும் வாழ்ந்தால் அதுக்கு பேர் ஐங்குறு நூறு. சொன்னது தனி குடும்பம், ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? இதை பற்றி சொல்கிறது தனி குடும்பம். நெக்ஸ்ட்டு விரிந்த குடும்பம். இது ஜஸ்ட் இதெல்லாம் மீதெல்லாம் ரீடு விட்டுங்க. விருந்த குடும்பம் அப்படின்னா எக்ஸ்டென்ட் ஃபேமிலி. அதாவது விருந்த குடும்பம்னா தாய் வழியும் தாத்தா பாட்டி அப்பா அம்மா சொந்தக்காரங்க இருப்பாங்க, தந்தை வழியிலும் தாத்தா பாட்டி எல்லாம் சொந்தக்காரங்களாம் இருப்பாங்க. இந்த விருந்த வழி குடும்பத்தை சொன்னது எதுன்னு கேட்டால் ஒக்கூர் மசாத்தியார் புறநானூறு பாடல்.
புறநானூறு பாடல். இப்போ எப்படின்னா விரிந்த அப்படின்னா இப்போ புறத்தே போனால் விரிந்த அந்த பெரிய ஒரு பெரிய பரப்பளவில் ஒரு கிரவுண்ட் இருக்கும், விளாட்லாம் அப்படி இப்படின்னு நான் வச்சுங்க. இல்லை விரிந்த அப்படின்னா வச்சுக்கலாம், விரிந்த குடும்பம் இருந்தால் புறத்தை எப்போனாலும் போகலாம். யாராச்சும் தாத்தா பாட்டி யாராச்சும் ஒருத்தன் வீட்டை பார்த்துப்பாங்க, நம்ம என்ன பண்ணலாம் பார்த்துக்கலாம் போகலாம். ஆனால் தனி குடும்பத்தை வீட்டை பார்த்துக்கிறதுக்கு இப்போ ஒரு மாடு கன்று இருக்குது, வீட்டில் வந்து காடு இருக்குது, பார்த்துக்க ஆளே இருக்காது. ஆனால் விருந்த குடும்பம்னா இருந்தால் நம்ம புறத்தை விட்டுட்டு போகலாம், நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு புறத்தை விட போகலாம். புறநானூறு நான் வச்சுனோம். ஒக்கூர் மசாத்தியார் அவர் தான் அந்த பாடல் பாடியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அவ்வளோதாங்க முடிஞ்சுங்க. விருந்த குடும்பம்னா புறநானூறு ஞாபகம் வச்சுட்டா போதும். சங்க காலத்தில் ஒவ்வொரு ஆயத்துக்கும் செவிலி தாயை பொறுப்பேற்றிருந்தாள். எந்த தாய்னா செவிலி தாய் தான் வந்து சங்ககாலத்தில் முழு பொறுப்பு இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த தெரிந்து கொள்ளும் தமிழர் பரம்பரை பார்த்துக்கணும். இது வந்து கேட்பாங்க. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் இங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, கீழே வந்து மகன் மகள், அப்புறம் நமக்கு நம்ம பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. பையனுக்கு ஒரு பையன் பிறந்தால் பேரன் பேத்தின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி, அப்புறம் கொள்ளுக்கு அப்புறம் எள்ளு வரும். இது நமக்கு இதுக்கு இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு அப்புறம் இது தெரியும். நமக்கு அப்புறம் இங்கே என்ன வரும், பையனோ பொண்ணோ பிறந்தாலும் பேரன் பேத்தி பிறப்போம், கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி, அப்புறம் எள்ளு பேரன் எள்ளு பேத்தின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பையன் பையன் பிறந்தா. ஆனால் தந்தையை பொறுத்த வரைக்கும் அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க. சரிங்களா? தந்தை வழியில் என்ன சொல்கிறாங்க, பாட்டன் பாட்டி சொல்கிறாங்க. அதே வந்து பாட்டனுக்கு அப்புறம் பூட்டன் பூட்டின்னு சொல்கிறாங்க. பூட்டனுக்கு அப்புறம் ஓட்டன் ஓட்டி, அப்புறம் சேயோன் சேயோல், பரன் பறை அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ சொல்லுவாங்க இல்லையா, பாட்டன் பூட்டன் ஓட்டன் சேயோன் பரன் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி தான் அங்கே பாட்டி பூட்டி ஓட்டி சேயோன் பறை அப்படிங்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். எங்கள் அப்பாவோட பாட்டன், பாட்டனுக்கு அப்புறம் பூட்டன், பூக்கு அப்புறம் ஓ வரணும், ஓ தான் சே. அப்புறம் இது எப்படி நான் வச்சுங்க, பாட்டன் பூட்டன் எல்லாத்தையும் தெரியும். அந்த இடத்துல ஓ சே பா அப்படின்னு நான் வச்சுங்க. இதான் நம்ம முக்கியம். இது மூணு தான் முக்கியம், லாஸ்ட் மூணு தான். பாட்டன் பூட்டன் எல்லாத்தையும் தெரியும். ஓ அதுக்கப்புறம் சே, அப்புறம் அதுக்கப்புறம் பா வரணும், பரன். இல்லை இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சணும். சரிங்களா? ஓகே, இப்போ நான் வந்து கொஸ்டின் வந்து கேட்குறேன். அந்த பாடம் வந்து முடிஞ்சிங்க. ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து ஆரம்பிக்கலாம். தமிழர் உணவு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தமிழர் உணவு என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த பூட்டனுக்கு அப்புறம் பாட்டனுக்கு அப்புறம் பூட்டன், பூட்டனுக்கு அப்புறம் யார் இந்த மூணு பேர் வருவான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து சிலம்பு கழி நோன்பு. சிலம்பு கழி நோன்பு வந்து தாய் வந்து வீட்டில் அம்மா இருப்பாங்க. அந்த நோன்பு இருந்ததை எந்த நூல் வந்து சொல்லுது சொல்லுங்கள். அதுமாதிரி தனி குடும்பத்தை பற்றி சொன்ன எந்த இலக்கிய நூல் வந்து தனி குடும்பத்தை பற்றி சொல்லுதுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே என குறிப்பிடும் நூல் எதுன்னு சொல்லுங்கள். குடும்பம் என சொல் முதல் முதலில் குறிப்பிடப்படும் நூல் எதுன்னு சொல்லுங்கள். குடும்பம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அதுமாதிரி வீட்டோட மாப்பிள்ளை சொல்லுவாங்க இல்லையா, வீட்டோட மாப்பிள்ளை திருமணத்திற்கு பின் மனைவியின் இல்லத்திற்கு கணவன் சென்று வாழ்தல், வீட்டோட மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அது சொன்ன நூல் எதுன்னு சொல்லுங்கள். சரிங்களா? ஓகே, இதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ பதிலாக சூப்பராக அழகாக சந்திக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த போகிற ஷார்ட் வீடியோ பதிவு மாறும். குரூப் 2 குரூப் 4க்கு இனிமேல் வந்து வேறு லெவலில் வீடியோ வந்து நம்ம சேனல் வரப்போது, ஃபாலோ பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம Shortcut வீடியோ வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. நீங்கள் Shortcut வீடியோ ஃபுல்லாக வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க.